ஹலோ ஆல், நம்மளோட ஆப்ஷன் ஸ்கேல்பர் பிரீமியம் கோர்ஸில் அதோட இண்டிகேட்டர் கஸ்டமைஸ் பண்ணி மல்டிலெக் சார்ட் நம்ம கொடுத்துருப்போம். அதில் ஒரு மேஜர் அப்டேட் வந்து நம்ம இப்போ பண்ணியிருக்கோம். ஸோ அது என்ன அப்டேட் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஒன் மினிட் அண்ட் த்ரீ மினிட்டுக்கு புல் பேக் என்ட்ரி வந்து நம்ம கொடுத்துருப்போம். பட் இப்போ ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நல்ல ஒரு மொமெண்டம் கொடுத்து ஒரு டைரெக்ஷனில் மூவ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அது டாப்புக்கு போயிடும். அதுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் வந்து பாட்டமில் இருக்கும். இந்த பாட்டம்லேருந்து திரும்பும்போது நம்ம வந்து அதை கேப்சர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அடிஷ்னலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா C E trend cloud and P E trend cloud அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்டு க்ளவுட் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் அக்ரெசிவாக பண்ணுறவங்களா இருந்தால் த்ரீ மினிட்ஸில் கூட யூஸ் பண்ணலாம். இந்த அப்டேட் என்னங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்மளோட இந்த டேபிளில் இண்டெக்ஸ் லெவல் டேபிளில் ஒரு மேஜர் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா ப்ரைஸ் ஆக்ஷன் லெவல்ஸையும் நீங்கள் இங்கேயே பார்த்துக்கிற மாதிரி என்ன கண்டிஷனில் இருக்குது, கால் ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்கா, பேனிக்கில் இருக்கா, புட்டு ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்கா, பேனிக்கில் இருக்கா, மார்க்கெட் சைட்வேஸில் இருக்கா, கரண்ட் டே ஓப்பனுக்கு பக்கத்தில் எங்கே இருக்குது, current day high low break out levels எங்கே இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் இங்கே ஒரே இடத்துலேயே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கான எதுவுமே அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. SEBI யால் வழங்கப்பட்ட பதிவு, என்ஐஎஸ்எம்மின் சான்றிதழ் மற்றும் ஆர்ஏஎஸ்பியின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் the active trader club இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் ஆர் ஹரிஷ் டாட் காமில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா குவரிஸ்க்கும் one point contact number double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க. இந்த வீக் வந்து ஆப்ஷன் எக்ஸ்பிரி வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. நிஃப்டி வந்து டியூஸ்டேவும் சென்செக்ஸ் வந்து தேர்ஸ்டே எக்ஸ்பிரி வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டியூஸ்டே சேஞ்ச் ஆன போது செப்டம்பர் செகண்டு டியூஸ்டே. ஸோ அதிலேருந்து September September second, third, fourth, fifth இந்த நாலு நாள் பார்த்திங்கன்னா அதோட ரேஞ்ச் என்ன ரேஞ்சில் இருந்திருக்குனாக்கா டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அது ட்ரேட் ஆகிருக்கு. ஸோ அப்போ அதோட மிட் ரேஞ்சாக டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரடை நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இந்த ஒரே சார்ட்டில் உங்களுக்கு இந்த டூல் வந்து எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இந்த மணி ஓடிஎம் ரெண்டுமே இருந்திருக்கும். இது ஏடிஎம்மாக வச்சுக்கிட்டோம்னா மேலே ரெண்டு ஸ்ட்ரைக் இந்த மணி, கீழே ரெண்டு ஸ்ட்ரைக் இந்த மணி. ஸோ அந்த ரேஞ்சில் எப்படி மூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆப்ஷனோட சார்ட்டில் போய் பார்க்கலாம். நிஃப்டி ஆப்ஷன் சார்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா ஆப்ஷனில் நிஃப்டி போகிறோம், நைன்த் எக்ஸ்பிரி.
Twenty four seven hundred strike வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். கால் புட் எது செலக்ட் பண்ணாலும் உங்களுக்கு ரெண்டு சைடு இருக்கிறது வந்துடும். நம்மளோட சிஸ்டம் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு இனிஷியலாக நம்ம கொடுத்துருந்தது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இந்த விவேப் இருக்கு இல்லைங்களா, நான் பேராமீட்டர்ஸ்க்கு போகிறேன், ட்ரெண்டு க்ளவுட் ரெண்டும் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ஆஃப் பண்ணிட்டேன்னா இதெல்லாம் ஆல்ரெடியே இருந்த சிஸ்டம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இண்டெக்ஸ் டேபிளில் ஒரு டேபிள் மட்டும் ஆல்ரெடி இருந்தது. இப்போ ரெண்டு டேபிளாக நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி என்ட்ரி எடுப்போம் அப்படின்னாக்கா அதுக்கு என்னென்ன ரூல்ஸோ அது எல்லாமே நம்ம நம்மளோட கோர்ஸ் வீடியோவை நம்ம சேனல்லே கொடுத்துருக்கோம், அதிலே நீங்கள் பார்த்துக்கலாம். அடிஷ்னலாக லைஃப் டைம் அண்டு இயர்லி இந்த இண்டிகேட்டரை வந்து பை பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து நாலு அடிஷ்னல் பயஸும் கொடுத்துருப்போம். அதுபடி எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து நம்ம என்ட்ரிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிவிடுவோம். டிசைட் பண்ணிவிட்டு one minute and three minutes, one minute வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம், ஸ்டாப் லாஸ் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அடுத்து த்ரீ மினிட்ஸ், இது ரெண்டுலேயும் இந்த விவேப்புக்கு பக்கத்துலேருந்து போகக்கூடிய என்ட்ரிஸ் வந்து நம்ம வந்து என்ட்ரியாக எடுத்து ஆப்போசிட்டில் எக்ஸிட் மார்க்கோ அல்லது உங்களோட டார்கெட் மெத்தட் படி நீங்கள் டார்கெட்டோ எடுத்து புக் பண்ணிக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருப்போம் இல்லைங்களா? ஸோ இது வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய சிஸ்டம். இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ இந்த இடத்துல ப்ரைஸ் மேலே போயிடுச்சு, இங்கேருந்து காலையில் ட்ரேட் ஆகிட்டு மேலே போயிடுச்சு, இங்கே விவேப்பு கீழே வந்துடுச்சு, இங்கேருந்து திரும்பி போகுது இல்லைங்களா? இப்போ திரும்பி போகும்போது நார்மலாக நம்மளோட ஆப்ஷன் லாஜிக் படி நீங்கள் வந்து விவேப்புக்கு மேலே தான் வந்து இன்ஸ்டியூஷன்ஸ் பை பண்ணுவாங்க. விவேப்புக்கு கீழே இருக்கிற ஸ்ட்ரைக்கை வந்து ரைட்டு தான் பண்ணுவாங்க. பட் ஆனால் அந்த ப்ராஃபிட் புக்கிங் இப்போ ரைட்டிங்கில் இருக்காங்க, ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அது வந்து பாட்டமில் ஒரு லெவல்லேருந்து திரும்பலாம். அது எந்த லெவலாக இருக்குனாக்கா previous day close and low இதுக்கு பக்கத்தில் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்ட்ரைக்குக்கு previous day close and low பக்கத்தில் இருந்து திரும்பிச்சு அப்படின்னாக்கா இப்போ டூ டேஸ் முன்னாடி பாருங்கள் இந்த ரேஞ்சில் இருந்திருக்கு, இங்கேருந்து திரும்பிச்சுன்னா அது வந்து பையிங் போகணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இந்த லாஜிக் எல்லாமே நான் கிளியராக வந்து உங்களுக்கு கோர்ஸ் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டிங்கனாக்கா அப்போ இந்த ஸ்ட்ரைக் நம்ம என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை இப்போ நீங்கள் பாட்டம்லேருந்து எடுக்கணும் இல்லையா, இது இங்கே விவேப்புக்கு மேலே போய் புல் பேக் ஆகி தான் இங்கே போகுது. இப்போ நீங்கள் பாட்டம்லேருந்து எடுக்கணும் அப்படிங்கும்போது எப்படி எடுக்கலாம், அதை வந்து நம்ம வந்து ஒன் மினிட்ல ரெக்கமெண்ட் பண்ணல. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து ஃபைவ் மினிட்ஸ் தான். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ஷார்ட் டேர்ம் ஆவரேஜஸ் வச்சு க்ளவுடாக க்ரியேட் பண்ணி நெக் டு நெக் டேர்ன் ஆகும்போதே நமக்கு காட்டுற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் கிராஸ் ஆகும்போது எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விப்ஸாக இல்லாமல் என்ட்ரி கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதெல்லாம் நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா இது பேராமீட்டர்ஸில் போயிட்டு trend cloud, C E trend cloud and P E trend cloud on பண்ணிக்கிறீங்க. இதுக்கு பாட்டம்லேருந்து எடுக்கும்போது விவேப் அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் இப்போ எக்ஸ்ப்ளனேஷனுக்காக நான் விவேப்பை ரிமூவ் பண்ணுறேன். V WAP reversal, strong reversal, trend எல்லாத்தையும் ரிமூவ் ரிமூவ் பண்ணிடுறேன். இது மட்டுமே இன் it self ஒரு சிஸ்டம். இந்த C E trend cloud and P E trend க்ளவுடே தனியாக ஒரு சிஸ்டம். இப்போ ஒன் மினிட்ல பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு இப்போ பைனாக்கா இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பர்பிள் கலரில் இருக்கிறது புட்டோட டேட்டா. புட்டில் வந்து க்ரீன் டைமண்ட் வந்ததுன்னா பை, அதேமாதிரி காலில் வந்து இந்த blue colour, sky blue colour, aqua colour diamond வந்ததுன்னா பை இல்லைங்களா? ஆனால் ஒன் மினிட்ல பார்க்கும்போது நமக்கு இது வந்து விப்ஸாவாக தெரியுது. இது டேட் பாருங்கள், டூ செப்டம்பர். இதையே அப்படியே நான் ஃபைவ் மினிட்ஸ்க்கு சேஞ்ச் பண்ணுறேன். ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா சேம் அதே டூ செப்டம்பர் அன்றைக்கி பாருங்கள், உங்களுக்கு ஒரே என்ட்ரி தான். கீழே பாட்டமில் இருந்த ஸ்ட்ரைக்கு, மேலே இருந்த ஸ்ட்ரைக் ஆல்ரெடி காலையில் நம்ம லாஜிக் படி ஓப்பன் டைமில் என்னவாக இருக்கும், எந்த சைடு ட்ரெண்ட் ஆகுமோ அது வந்து போயிருக்கும். நம்ம கொடுத்துருக்க பயஸ் படி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாலு பயஸ் இருக்குது. அதில் ப்ரீவியஸ் டே ஹை லோக்கு சம்மந்தப்பட்டு எந்த இடத்துல ஓப்பன் ஆகுது, எப்படி ட்ரெண்ட் ஆகுது, கேப் அப் கேப் டவுன்னா எந்த சைடு திரும்புது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். கரண்ட் டே ஓப்பனுக்கு மேலே எங்கே இருக்குது, கீழே இருக்குது. இது இல்லாமல் நிஃப்டி லெவல்ஸ் நம்ம கொடுத்துருப்போம், இன்ட்ராடே ஸ்விங்ஸ் கொடுத்துருப்போம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல அந்த கண்டிஷன் எல்லாமே நம்ம கம்ப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வரக்கூடிய என்ட்ரி காலையில் மொமெண்டம் நமக்கு கிளியராக டைரக்ஷன் ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் அக்யூரஸில் நமக்கு டைரக்ஷன் தெரிஞ்சிடும். அந்த டைரக்ஷனில் மார்னிங் ட்ரேட் எடுத்துருவோம். மார்னிங் ட்ரேட் எடுத்ததுக்கு அப்புறம் வர ட்ரேடு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு நிறையா கன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம எடுக்கிற மாதிரி வரும். அப்படி வரும்போது நமக்கு இது ஃபைவ் மினிட்ஸில் இது மேலே போயிடுச்சு. அப்போ இது மேலேருந்து கீழே வரும்போது பாட்டம்லேருந்து ஒரு ஸ்ட்ரைக் மேலே வரும் இல்லைங்களா, காலுக்கு ஈக்குவலாக புட்டு வரும். புட்டு கீழே இருந்துச்சுன்னா கால் மேலே ஏறும். அப்போ அதை பிடிக்கிறதுக்கு ஃபைவ் மினிட்ஸில் பாருங்கள், கிளியராக அந்த செகண்ட் அன்னைக்கு இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு க்ரீன் டைமண்ட் வந்தது, ஹை பிரேக் பண்ணலை, ஸோ கால் என்ட்ரியே இல்லை. அடுத்து திரும்பவும் இங்கே க்ரீன் டைமண்ட் வந்தது, ஹை பிரேக் பண்ணிச்சு என்ட்ரி. இங்கே இருந்தால் ரேலி ஆயிருக்கு. நைன்ட்டி எயிட்டில் பண்ணது டூ ஹண்ட்ரட் டென் வரைக்கும் போயிருக்கு. இந்த ஸ்விங்கில் வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ் எயிட்டி ஃபைவ். அதே மாதிரி அடுத்த நாள் பாருங்கள், உங்களுக்கு இந்த இடத்துல பாருங்கள், காலையில் இங்கே சைடு மேலே போயிடுச்சு. இது கீழே வரும்போது இங்கே பை வந்தது, ஹை பிரேக் பண்ணல. திரும்ப அடுத்த பை பாருங்கள், இங்கே வந்தது காலைல செவன்ட்டி ஃபைவ்ல பை. அந்த லோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்குது, பத்து பாயிண்ட் தான். ஆனால் இங்கே ஹை போனது வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென் வரைக்கும் போயிருக்கு. திரும்ப அடுத்த பை பாருங்கள், இங்கேருந்துமே நல்ல ஒரு மொமெண்டம் க்ளோசிங் வரைக்குமே மொமெண்டம் கொடுத்துருக்கு. இந்த ஹை வந்து நைன்ட்டி டூ, க்ளோசிங்க்கு முன்னாடி ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் போயிருக்கு. அதேமாதிரி அடுத்த நாள் இது வந்து இது கூட நீங்கள் அந்த பயஸ் எல்லாம் கம்பைன் பண்ணணும். ஜஸ்ட் இதை மட்டுமே வச்சு பண்ணக்கூடாது. கோர்ஸ் வீடியோவில் நான் கொடுத்துருக்கிற பயஸு இந்த ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேவோட ப்ரைஸ் ஆக்ஷன் படி என்ன ஆகிட்டு இருக்குது. இப்போ இது புட்டுனா புட்டு ப்ரீவியஸ் டேவோட ப்ரைஸ் ஆக்ஷன் படி என்ன ஆகிட்டு இருக்குது, ப்ரீவியஸ் டே செல்லில் இருந்திருக்கு. அப்போ இது வந்து இன்றைக்கி பை ப்ராஃபிட் புக்கிங் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ ப்ராஃபிட் புக்கிங் அப்போ வந்து ஆப்ஷன் லாஜிக்கு ப்ளஸ்ஸு நம்மளோட பயஸ் எல்லாமே கரெக்டாக இந்த இடத்துல அதை சப்போர்ட் பண்ணுது. அந்த டைரக்ஷனில் தான் நம்ம ட்ரேட் எடுக்கணும். அப்போ இந்த இடத்துல பை எடுக்கணும் அப்படின்னாக்கா பாருங்கள், கிளியராக இங்கே பை வருது. காலையில் ட்ரேட் இங்கே கிடச்சிருந்தா நம்ம முடிச்சிருப்போம். முடிச்சுட்டு இங்கே பை வரும்போது பை எடுத்திருந்தா இது நல்ல மூவ்மெண்ட்டு. திரும்ப அடுத்து இங்கே பை வந்தது மூவ்மெண்ட்டு, அடுத்து இங்கே பை வந்தது மூவ்மெண்ட்டு. ஸோ இந்த நாள் பாருங்கள், இந்த நாள் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு காலையில் ஃபஸ்ட்டு கேண்டில் ஹை பிரேக் பண்ணலை, இங்கே செல் விழுவுது, அதுக்கு பேரலாக இங்கே பை விழுவுது. இந்த ஹை வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ் ஓகேன்னா எடுப்போம். இந்த ஸ்டாப் லாஸ் அதிகமாக இருக்குது, அதனால் எடுக்க மாட்டோம். திரும்ப பாருங்கள், இங்கே ஒரு என்ட்ரி, இந்த என்ட்ரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மொமெண்டம் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு என்ட்ரி கிளியராக வரல. இங்கே வந்தது ஹை பிரேக் பண்ணல, இங்கே வந்தது ஹை பிரேக் பண்ணலை. ஸோ இது வந்து ஃபைவ் மினிட்ஸில் தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இன்கேஸ் நீங்கள் அக்ரெசிவாக பண்ணுறவங்களா இருந்தால் த்ரீ மினிட்ஸில் வந்து நீங்கள் பண்ணலாம். த்ரீ மினிட்ஸில் போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் என்ட்ரிஸ் வந்து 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 அடிக்கடி வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து இப்போ தான் நம்ம இதை லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த அடிஷ்னல் இந்த ஃபீச்சரை நீங்கள் இமீடியட்டாக ட்ரேட் எடுக்காதீங்க. ஒன் வீக் டூ வீக் பார்த்துட்டு கூட எடுங்க. மார்க்கெட் எங்கேயும் போக போகிறதில்ல, பொறுமையாக பார்த்துட்டு. இப்போ நம்ம ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தோம்னா இந்த இடத்துல மேலே போய் தான் என்ட்ரி கிடச்சிது. த்ரீ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே கிடச்சிருச்சு பாருங்கள். அப்போ ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்குது புட்டு. ஏன்னா நேற்று செல்லில் வந்திருக்கு, இன்றைக்கி பை போகணும். அப்போ புட்டு பை போகணுங்கும் போது இந்த இடத்துல பாட்டம்லேருந்து திரும்பும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபிஃப்டி ருபீஸில் கிடச்சிது. ஸ்விங் லோ தேர்ட்டி செவனு, ஒரு பதிமூணு பாயிண்ட் ஸ்டாப் லாஸில் இது ஹை போனது ஒன் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் போயிடுச்சு. இது ஃபைவ் மினிட்ஸில் த்ரீ மினிட்ஸில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஒன் மினிட்ல யூஸ் பண்ண வேண்டாம், வெப்சா நிறையா வரும். ஓகேங்களா? ஒன் மினிட்டுக்கு நம்ம கொடுத்துருக்கிறது தான் பழைய சிஸ்டம். விவேப் விவேப்பில் வந்து நம்ம ஃபுல் பேக் என்ட்ரி எடுக்கிறது ஒன் மினிட்டோட சிஸ்டம். அதுலேயே கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக பண்ணுறாங்க, த்ரீ மினிட் பண்ணிக்க சொல்லியிருப்போம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ மினிட்ஸ் அண்ட் ஃபைவ் மினிட்ஸ்க்கான சிஸ்டம் இதை நம்ம ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். சில பேர்னால ஒன் மினிட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பார்த்து பண்ண முடியாது. பிகினர் லெவலில் இருக்கவங்க கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக டிசைட் பண்ணிவிட்டு பண்ணுறதுக்காக நம்ம த்ரீ அண்ட் ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்துக்கலாம். இதில் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃபைவ் மினிட்ஸ் தான் நான் வந்து மேஜராக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட்னாலும் நல்ல ஒரு மொமெண்டம் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த பயஸ் டேபிள், பயஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே சொல்லியிருப்போம் இல்லைங்களா, ப்ரீவியஸ் டே ஹை பிரேக் பண்ணி மேலே போச்சுன்னா ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். ப்ரீவியஸ் டே லோ பிரேக் பண்ணி கீழே போச்சுன்னா இது sorry previous day high break பண்ணி போச்சுனாக்கா பேனிக் நடக்கும். அதேமாதிரி லோ பிரேக் பண்ணி போச்சுன்னா பேனிக் நடக்கும். அதே ப்ரீவியஸ் டே ஹை கிட்டேருந்து உள்ளே வந்தால் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். ப்ரீவியஸ் டே லோ கிட்டேருந்து மேலே போனால் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். கரண்ட் டே ஓப்பனுக்கு மேலே இருந்தால் புல்லிஷ் பயஸ், கரண்ட் டே ஓப்பனுக்கு கீழே இருந்தால் பீரிஷ் பயஸ். இது எல்லாமே நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். இங்கே நிஃப்டியோட ஸ்பாட் ப்ரைஸ் ரன் ஆகிட்டு இருக்கும். இதெல்லாம் ஃபிக்ஸடு. இதில் இருக்கிறது ப்ரீவியஸ் டே லெவல்ஸ் எல்லாமே ஃபிக்ஸடு. கரண்ட் டே ஓப்பனும் fixed. Current day high and low மட்டும் உங்களுக்கு வேரியேஷனில் இருக்கும். ஏன்னா கரண்ட் டே ஹை லோ மாறிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. இது எதுக்காக ஆட் பண்ணியிருக்கோம்னா சில பேர் break out current day high எங்கே இருக்குது அதை பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுக்கலாம்னு வெயிட் பண்ணுவாங்க. அதேமாதிரி கரண்ட் டே லோ எங்கே இருக்குது அதை பிரேக் பண்ணும்போது, அதாவது கரண்ட் டே ஹை லோ பக்கத்துலேருந்து ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்காக. ஸோ இது ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணிங்கன்னா இங்கே ரன் ஆகிற ப்ரைஸை இங்கே இருக்கக்கூடிய ஆறு டேட்டா கூட நீங்கள் கம்பேர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்பாட் சார்ட்டுக்கே போக தேவையில்லை. ஒரே சார்ட்டில் நீங்கள் வச்சுட்டு காலோட ஸ்ட்ரைக்கு புட்டோட ஸ்ட்ரைக்கு. அதே மாதிரி இதில் நம்ம வந்து ஏடிஎம்மும் கொடுத்துருப்போம், இந்த மணியும் நம்ம கொடுத்துருப்போம். இந்த மணியில் ட்ரேட் பண்ணுறாங்களா இருந்தால் இந்த மணி ஸ்ட்ரைக் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிக்கிற மாதிரி கொடுத்துருப்போம். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் மினிட் பண்ணுறவங்களா இருந்தால் V WAP method one minute and three minute. இல்லை நீங்கள் வந்து பாட்டம்லேருந்து ரிவர்ஸில் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஆப்ஷனோட டேட்டா எல்லாத்தையும் பக் கரெக்டாக ஸ்டடி பண்ணிக்கணும். பயஸ் என்ன, இன்றைக்கி எப்படி ஓப்பன் ஆகிருக்கு, ஓப்பன் டைப் என்ன, ஓப்பனுக்கு மேலே இருக்கா, ஹைக்கு மேலே இருக்கா, லோ கீழே இருக்கா, என்ன கண்டிஷனுங்கிறத டிசைட் பண்ணிட்டு அப்போ எந்த ஸ்ட்ரைக் போகணும்னு டிசைட் பண்ணிட்டு அதுக்கான என்ட்ரியாக மட்டும்தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணணும். பிளைண்டாக இதுவே ஒரு என்ட்ரி எக்ஸிட்டுங்கிற மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ கிளியராக அதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம சொ மேக்ஸிமம் எல்லா இதுவுமே இங்கே கவர் பண்ணிட்டோம். இந்த கோர்ஸ் வந்து ஒரு ஒன் ஹவர் வீடியோ நம்ம சேனல்லே கிளியராக இந்த இதெல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். ஆப்ஷன் எப்படி இதாகும், ப்ராஃபிட் புக்கிங்னா என்ன, பேனிக்னா என்ன, எந்த இடத்துல நடக்கும், அதுக்கு என்னென்ன டேட்டா வேணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஒரே கிளான்ஸில் ஒரே சார்ட்டில் பார்த்துக்கிற மாதிரி நான் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல் பேக் வர என்ட்ரம் எந்த இடத்துல புல் பேக் வருமோ அந்த இடத்த புல் பேக்கை கிளியராக ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ இதுலேயுமே பாருங்கள், நம்ம பழைய மெத்தடில் பார்த்தாலும் கால் வந்து விவாப்பு கீழே வந்துருச்சு, புட்டு பாருங்கள் கரெக்டாக விவாப்புக்கு மேலே போகுது. ஹை பிரேக் பண்ணல, இந்த கேண்டில் ஹை பிரேக் பண்ணிச்சு போயிடுச்சு. திரும்ப அடுத்த என்ட்ரியும் பாருங்கள் விவாப்புக்கு பக்கத்துலேருந்தே போயிடுச்சு. ஸோ இந்த மெத்தட்லேயும் ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். அடிஷ்னலாக ஒரு மெத்தடு இன்கேஸ் இந்த மாதிரி இப்போ இங்கே கீழே வந்துருச்சு பாருங்கள் இந்த கால், இந்த கால் டேட்டா பை பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் சிக்னல் வேணும் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா இந்த காலில் நான் இந்த இதை க்ளவுட் ஆன் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கு இங்கே கொடுத்துருச்சு பாருங்கள் என்ட்ரி. ஸோ இதுக்காக அடிஷ்னலாக கொடுத்துருக்கேன். எந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடக்கூடாது, கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி. எந்த ஆப்பர்ச்சுனிட்டினா எல்லாமே கிடையாது, கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி. நம்மளோட மற்ற டேட்டா பாயிண்ட் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு என்ட்ரி பண்ணும் போது நமக்கு என்ட்ரியில் ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்காது. கரெக்டான ஒரு என்ட்ரி கொடுத்துச்சுன்னா நம்ம கிளியராக இருக்குங்கிறதுனால இதை நான் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இம்மீடியட்டாக யூஸ் பண்ணாதீங்க, one week two week check பண்ணிவிட்டு இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு உங்கள் ஸ்டைலுக்கு மாடிஃபை பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோர்ஸ் வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம மூணு நாள் இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கறதுக்கு ட்ரையலும் கொடுத்துட்றோம். யாருக்காவது ட்ரையல் வேணும் அப்படின்னாக்கா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு three days full functional trial கொடுத்துருவாங்க. ட்ரேடிங் ஃப்ரீ வெர்ஷனில் நீங்கள் இதை பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் உங்களுக்கு இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, சிஸ்டம் நல்லா இருக்குது, இண்டிகேட்டர்ஸ் எதுவுமே உங்களுக்கு ரீபெயிண்ட் ஆகலை, நல்லா இருக்குது, உங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்குன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் கோர்ஸை. கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இயர்லியாக இயர்லிக்கு இந்த இது வேணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு அடிஷ்னலாக பயஸ் வீடியோவும் வந்துடும். நானுமே கம்மிங் வீக்ஸில் நெக்ஸ்ட் டேவோட நிஃப்டி லெவல்ஸு இந்த பயஸ்லாம் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் யூடியூப் சேனல்லேயே தென் அண்ட் there videos post பண்ணுவேன். நீங்கள் அதையும் அடிஷ்னலாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிஸ்டம் வந்து கிளியராக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஒரு நாள் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே நம்ம என்ன பண்ணணும், எதில் ட்ரேட் எடுக்கணும், எந்த லெவலில் மார்க்கெட் இருக்குது, இப்போ புல் பேக்கில் இருக்கா, இல்லை ரிவர்சலில் இருக்கா, இல்லை பிரேக் அவுட்டில் இருக்காங்கிறது எல்லாமே நீங்கள் டிசைட் பண்ணிக்கிங்க. காலில் என்ட்ரியா புட்டில் என்ட்ரியா எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நான் கிளியராக கோர்ஸ் வீடியோலையும் கொடுத்துருக்கேன். நான் ரெகுலராக வீடியோ போட்டனாலும் அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அடிஷ்னல் சப்போர்ட்டாக இருக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு உங்களோட அக்கௌண்ட்டை எடுத்துகிட்டு போகலாம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நினைப்பது முடியும்.